நீங்கள் வந்து பாருங்க ஒரு ரஜினிகாந்த் அவர்களின் படம் வருதுன்னா ரசிகர்கள் முக்கியமாக சந்தோஷப்பட மாட்டான் அந்த யூனியனில் இருக்கிற பெப்ஸ் யூனியன் இருக்கிறோம் சந்தோஷப்படுவாங்க என்ன காரணம் அப்படின்னா ஐம்பது நாள் நூறு நாள் அந்த வேலை இருக்கும் இப்போ விஜய் அவர்கள் வந்து நடிக்கதை விட்டுக்கிட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க அதனால் எவ்வளோ அந்த சங்கத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க தயவுசெய்து இதை நீங்கள் தமிழக முதல்வருக்கு எடுத்துக்கொண்டு அந்த தொழிலாளர்க்காக ஒரு கொஞ்சம் குரல் கொடுக்கணும் மேலும் வந்து அம்மா அவர்கள் சொன்னாங்க புதியவர்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் காலம் கெட்டதாவது ஒரு ஒரு பழமொழி சொல்வாங்க கிழவன் எப்போ சாகவோ தின்ன காலியும் இளைஞர்கள் நாங்கள் இளைஞர் இளைஞர்கள் ஒரு பட்டாளமே இருக்குது ஒரு கனவு கோட்டையை கட்டிக்கிட்டு இளைஞர்கள் இருக்கோம் ஒவ்வொரு சங்கங்களும் சரி ஒவ்வொரு தலைமுறையும் செய் பாருங்களேன் பாகவதர்னு ஒரு நடிகன் இருந்தார் அவர் இடம் விட்டு எம்ஜிஆர் வந்தார் எம்ஜிஆர்னு ஒரு நடிகன் இருந்தார் அதை இடம் விட்டு வந்து ரஜினி வந்தார் இப்போ இடங்கள் விடவே இல்லை நிறைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வச்சு இந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கோன்ட்டு வராங்க அவங்களுக்கு வழி விடுங்க அது நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை ஒளிப்பதிவு இசையமைப்பல் எல்லா விஷயத்துலையும் சங்கங்கள் இப்போ நிறைய சங்கங்கள் வந்து சங்கங்கள் பிரச்சனையிலே ஓடிக்கிட்டு இருக்குது ஒரு காலகட்டத்துக்கு தான் அதாவது ஆட்சிங்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கலாம் முப்பது வருஷமாக ஒருத்தரையே ஆட்சி அதிகம் பண்ற மாதிரி இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவுசெய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேத்த உங்களால் ஒரு பத்து வருஷம் இருந்துட்டீங்க அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பாக அதை செய்யணும் அப்போதான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜ் நல்ல படம் கொடுத்ததுனால தான் உடனே கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம் கொடுக்குறாங்க நாயகனும் நாயகியும் அழகா இருந்தால் தான் படத்தை ஓடும் அப்படிங்கிற காலத்தை கட்டி கோலமாலு கோகிலான் ஒரு படத்தை வந்து ஒரு இப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள் அவர்கள் வெளியே வராமல் இருக்கிறது கார்பரேட் அதுக்காக உதாரணத்தை சொல்லிட்டு நான் விடுகிறேன் இந்த மேடை நிறைய ஒரு பணத்தை கட்ட அடிக்கி ஒரே மனத்தில் என்ன அந்த பணம் அவனுக்கு சொல்லுவாங்க ஒரு மனத்தில் இடணும் பல இளைஞர்கள் ஓடோடி வருவான் அந்த பணம் இருக்குது கடைசியில் எப்படியா ஒருத்தன் இருப்பான் என்ன துடிப்பான் பத்து நொடி இருக்கும் என மூணே தாள் இருக்கும் அதை என்னமோ மணி அடிச்சிடுவாங்க அதுதான் கார்ப்பரேட் இந்த ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்த்து வருகிறான் அந்த நகர்வை தடுப்பது யார் ஒவ்வொரு சங்கங்களும் சங்கம்னா என்ன ஒரு கூட்டு முயற்சி ஒருத்தருக்கு பிரச்சனை பத்து ஆட்டோக்காரங்க உட்காந்துருப்பான் அவங்களுக்கு பிரச்சனை மாப்பிளை அடிச்சியாட வாழன்னு கூப்பிட்டு பிரச்சனையை சவால்பட சங்கம் ஆனால் இன்னைக்கு ரெண்டு மூணு ஆண்டுகளாக பல சங்கங்கள் கேள்வி கேள்விக்குரியார் காரணம் அவங்களும் கார்ப்பரேட் மாதிரி அங்கேயே உட்காந்துருக்குறாங்க நாங்களும் எங்குகிறோம் கிளவன் எப்போ சாக வேண்டாம் விலகி கொள்ளுங்கள் இது புரிந்தவர்களுக்கு புரியட்டும் தர்மம் ஜெயிக்கும் இந்த விழா வந்து கட்சி சம்பந்தமானது இப்போ பேசுனவர் சொன்னார் தின்ன எப்போ காலியாகும் அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது நல்லவன் தான் பேசணும் ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் இருக்குது இந்த இடத்துல பேசுகிறேன் நல்லா இருக்காது அதனோட நிறுத்திக்கிறேன் யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது ரஜினிகாந்தை பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும் பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு தகுதி வேணும் முதியவர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது முதியவருனா என்ன முதியோர் திருடாம முதியோர் திருடன சின்னவரா இல்லை இந்த இடத்துல இதை கூடாது ஆ நீங்கள் பத்திரிக்காரா உட்காரங்க போல நீங்க பத்திரிக்க நான் ஒத்துக்க மாட்டேன் நீங்க உட்கார நீ முதல்ல திருட திருட நீ இல்ல இல்ல நீ திருடிட்டு போனியா இல்லையா நீ திருடிட்டு போனியா இல்லையா பணத்தை திருடுதியா இல்லையா நான் ஆதாரமா சொல்றேன் எவ்வளவு திருடுகிறானே உன் மேல எவ்வளவு கேஸ் நடக்குது என்னெல்லாம் திருநது எத்தனை கேஸ் இருக்கு நீ உட்கார் மேல நீ பத்திரிக்காரன் சொல்லாத நீ சொல்லக்கூடாது பத்திரிக்காரனு பத்திரிக்காரங்க பேர்லாம் கட்டி போயிடும் யார் பத்திரிக்காரவங்க பத்திரிக்காரவங்க யாரு அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல நீ யார பத்திரிக்கார நாங்க தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கேன் ஆனா பத்திரிகார இல்ல பத்திரிக்காரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு அதைப்படி பேச நீ யார் முதல்ல திருடன் சங்கத்துல பணத்தை படத்தை திருடு பண்ண திருடனே திருடன் சொல்லி எல்லாமே சொல்லிட்டு

பாக்கலாம் அடுத்ததா யார் பேச போறா வந்து அடுத்ததாக கட்ஸ் திரைப்படத்தை பத்தி வாழ்த்தி பேசுவதற்காக கில்ட் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம் சங்கம் என்றாலே சங்கடமாக கொண்டே இருக்கிறது முன்பெல்லாம் சங்கம் அனைவருக்கும் உதவியாக இருந்தது இப்போ உபத்திரமாக இருக்கிறது சென்சார் போர்டு ஒரு பக்கம் நமக்கு பெரிய தலைவலி உருவாக்கி கொண்டிருக்கிறது அதை பேசுகிறேன் நான் வந்துட்டேன் மகிழ்ச்சி இந்த படம் சென்சார் போர்டு அதாவது என்னன்னா ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நம்ம நமது இயக்குனர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அம்மா சொல்லும்போது போது உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து நீர் வடியுது அவர் அவ்வளோ வாட்டி ஐயனா எல்லோருக்கும் கை கொடுத்து தூக்கத்துக்கு ஆள் இருக்குது ஏவிஎம் நிறுவனம் நீங்கள் பல நிறுவனங்கள் இருக்குது ஆனால் ஐயா நான் நண்பர் சகோதரன் சிவாணியை சந்தித்து சொன்ன மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவராக கையை ஊனி அவராக எழுந்து அவராக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து சேர் சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்தையும் அவமானங்களை சந்தித்து இன்றைக்கி வெற்றி நடை போட்டு இன்றைக்கி வந்து நிற்கிறார் ஐயா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கட்சியுடைய போஸ்டர் விளம்பரங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்னுடைய செலவு நான் பண்ணிக்கிறேன் அது நானே செய்கிறேன் எனக்கு அது பெருமையான என் நண்பன் சக்கரவர்த்தி டைகர் சக்கரவர்த்தி எங்கள் அண்ணன் துரையணன் அவர்கள் அவங்களாம் இருக்காங்க எங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கட்டாயம் அதேமாதிரி சென்சார் போர்டில் அழகாக படம் பிடிச்சு காட்டியிருந்தார் அந்த பாட்டு சீனில் அந்த யானை வந்தது அது ஒரிஜினல் ஐயா ஆமாம் இந்த ஒரிஜினல் இருந்த வரைக்கும் உண்மை இருந்தது ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புளியோட சிங்கத்தோடு செண்டை போட்டார் கேப்டன் போட்டார் ஆனால் இன்றைக்கி நாங்கள் எல்லாமே கிராஃபிக்ஸ் கூட போட வேண்டியதாக இருக்குது கார்பரேட் சொன்னார் இல்லைங்களா இன்னைக்கு கார்பரேட் ஒரு நாய்க்குட்டிய வளர்த்து அந்த நாய்க்குட்டிய மூணு மாசம் வளர்த்துனா அந்த நாய்க்குட்டி வச்சு படம் எனக்கு செலவு கிடையாது உணவு மட்டும்தான் ஆனால் கிராஃபிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க பல கோடி எங்களுக்கு லாசாகிட்டு இருக்கு அதுல பல லட்சங்களை இந்த கார்பரேட்டுக்காக தான் இந்த சென்சாரியா வந்ததான் அவ்வளவு வலியும் வேதனையா இருக்கு அதே மாதிரி திரைப்படங்கள் சொல்லிட்டு போனாரு திரைப்படங்கள் ஒரு படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்னா ஒரு சின்ன படி படம் ஓட கொண்டு வர முடியல திரைக்குள்ள கொண்டு வர முடியல நான் என்ன சொல்றேன் எங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போறோம் எங்களுக்கு ஒரு நூறு தேட்டர் கட்டி கொடுங்க எல்லாேருக்கும் என்னென்னமோ சரிங்களா இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இப்போ கூட நூலகம் திறக்கிறீங்கன்றாங்க யாரும் படிக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை பூக்க பூத்து பூந்தோட்டத்துக்குள்ள ஆள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது அங்கே நான் சரியான நூலகங்கள் கிடைக்கல சரியான நூல்கள் இல்லை எங்களுடைய நூல்கள் அங்கே இல்லை இருக்கிறது பிற அப்படியே பல தலைமுறையாக வாழ்த்தி வாழ்ந்த வாழ்ந்தவங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் தான் பதிவுகள் தான் இருக்கிற ஒழிய எங்களுடைய அகனானூர் ஒரு பதிட்டு பத்து பரிபாடல் இதெல்லாம் காணும் அதோடைய தொகுப்புகளை காணும் எங்களுடைய ராஜராஜ சோழனோட காணும் அதனால அந்த அந்த இதாக ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறத எங்களுக்கு ஒரு நூறு தேட்ரு ஒரு நூறு கோடி ரூபா ஒதுக்குங்க எங்களுக்கு ஏ சென்டரில் நீங்கள் கொடுக்க வேணாம் சி பி சென்ட்ரு சி சென்டரில் கட்டி விடுங்க எங்களுடைய திரைப்படங்கள் அங்கே நாங்கள் ஓட்டிக்கிறோம் ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் டிக்கெட் தரோம் ரசிகர்கள் நாங்கள் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறோம் ஐம்பது ரூபாய் எங்கள் தேட்ரு எங்கள் நாங்கள் படம் கொடுக்குறோம் எங்களுக்கு என்ன படம் மிரட்டுது அதாவது இந்த விஷாலெலாம் தோற்றுடுவார் நான் வெளிப்படையாக பேச அவர் ஆர்டிஸ்ட்டாக அவர் நடிகர்னு சொல்லலை அந்தளவுக்கு உயரம் அந்தளவுக்கு உடம்பு என்ன கட்டு மாசத்தான உடம்பு அந்த படத்துடைய அந்த ஐயா உங்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி ஐயா அவ்வளோ பெருமையாக இருக்குது அந்த படம் அந்தளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கட்டாயம் இந்த படத்தை வெற்றி பெற நம்ம உதவியாக இருக்கணும் இந்த சிறுபடங்கள் சிறு படம் சொல்ல முடியாது இது பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படம்பா சிறு படம் தான் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு இதில் பங்கு பெற்ற அனைத்து கலைநுட்ப தொழில்நுட்ப அணியினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு சகோதரி கதாநாயகி அவர்களுக்கும் இன்னொரு சக கதாநாயகிவரில் மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்